வணக்கம் நண்பர்களே, இப்போ சமைச்ச சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் மனதிலும் நாவிலும் சுவை என்றென்றும் நிலைக்கட்டும். வணக்கம் நண்பர்களே, Lakshmi சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து வீட்டில் என்ன செய்கிறதுனே தெரியலைங்க. ஏன்னா கெஸ்ட்டு வேறு வந்துட்டாங்க. அவங்க கிளம்பி போனதுக்கப்புறம் அப்புறம் சமைக்க ஆரம்பிக்கலான்னு பார்த்தா டைமும் ஆயிடுச்சு. சரி, டக்குன்னு ஒரு சாப்பாடு செய்யலான்றதுக்காக ஒரு மாங்காய் தான் இருந்தது. அதை வச்சு நான் மாங்காய் ரைஸ் தாங்க செய்ய போகிறேன். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாங்காய் நான் வந்து துருவி வச்சுருக்கேங்க. இதுக்கு வந்து சாப்பாடு வந்து நான் செஞ்சு சூடாக ஆறட்டும்னு சொல்லிட்டு ஆற வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ தாளிச்சுக்கலாம். இப்போ பானலி போட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. கடுகு வெடித்ததும் கொஞ்சோண்டு கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு கடலப்பருப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சோண்டு வந்து இதில் கொஞ்சம் நான் வறுத்த வேர்க்கடலை போட்டுக்கிறேங்க. கொஞ்சம் வறுத்துக்கலாம், கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் போட்டால். இதை கொஞ்சம் வறுத்ததை நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேங்க. அதோட ரெண்டு காஞ்ச மிளகாய் அதையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து இதில் துருவின மாங்காவை போட்டு வதக்கிக்கலாங்க. இதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்மளுக்கு தேவைன்னா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், இல்லைனாலும் ஒயிட் ரைஸ் மாதிரி கூட பண்ணிக்கலாம். ஒயிட்டு இதுலேயே நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்மளுக்கு இது நல்லா வதங்கி வந்ததும் இப்போ சாதத்தை போட்டுக்கலாங்க. அதில் நல்லா சூடு ஆற வச்ச சாதம், சூடோடு போடக்கூடாது. நம்ம அந்த புளிப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். சாதம் போட்டதும் நம்ம கீழே இறக்கி வச்சு கலந்துக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாங்க. அது மேலே.